கோவையில் மக்களவைத் தேர்தலையொட்டி வாக்களிக்க பொதுமக்கள் விழிப்புணர்வுக்காக அதிநவீன மின்னணு வாகனம் அறிமுகம். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மக்களவை பொதுத் தேர்தலை முன்னிட்டு செய்தி மக்கள் தொடர்பு துறையின் அதிநவீன மின்னணு வாகனத்தில் பொதுமக்களிடையே தேர்தல் குறித்த விழிப்புணர்வு குறும்படம் ஒளிபரப்புவதற்கான வாகனத்தை மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கோவை மாவட்ட ஆட்சியர் கூறியதாவது: கோவை பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியில் வாக்களிக்க அதிகரிக்க பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தி வருவதாகவும், முதல் முறையாக வாக்களிக்கும் வாக்காளர்களுக்கு மாநகர பகுதிகளில் விழிப்புணர்வுக்காக வீடியோ தயாரித்து வாகனத்தில் சென்று கோவை மாநகரம் முழுவதும் சுற்றி வருகிறது. ரோட்டரி கிளப் மற்றும் தன்னார்வர்கள் குழு மூலமாக வாக்களிக்க விழிப்புணர்வு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கோவை நூறு வீதம் வாக்கு ஏற்படுத்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். ஒவ்வொரு தொகுதிக்கும் அப்சர்வர் இருக்கிறார்கள். கோவை மாநகரம் முழுவதும் நான்கு சக்கர வாகனங்களில் சோதனை செய்து வருகிறோம். வங்கிகளில் ஆன்லைன் பணம் பரிமாற்றத்தை கண்காணித்து வருகின்றோம் என்று கூறினார்.
அதான் okay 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 thank you.
கொடுக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த முறை நம்ம தேர்தல் ஆணையம் வந்து முதியோர் வாக்காளர்கள் எண்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட.
சரி, எல்லா பெரியவங்களும் வாக்களிங்க. ரொம்ப thanks. எதுவும் ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்க, பரிசு பொருட்கள் வாங்காதீங்க, நல்லா நியாயமா வாக்களிங்க. ஏப்ரல் பத்தொன்பது தாராளமா ஓட்டு போடுங்க.
நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நம்ம கோயம்புத்தூர் கான்ஸ்டுவன்சி, பொள்ளாச்சி கான்ஸ்டுவன்சி, நம்ம மேட்டுப்பாளையம் வந்து நீலகிரி கான்ஸ்டுவன்சியில் வருது. இது எல்லா கான்ஸ்டுவன்சியும் சேர்ந்து நம்ம மாவட்டத்தில் வாக்களிக்கிற சதவீதம் வந்து அதிகரிக்கிறதுக்கு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதில் குறிப்பாக சொல்ல போனால் நம்ம கான்சன்ட்ரேஷன் வந்து ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் பது பதினெட்டு, பத்தொம்போது மற்றும் இருபதுலேருந்து இருபத்தொம்போது அந்த வயதில் இருக்கிறவங்க முதல்ல நம்ம வாக்காளர் பட்டியலில் சேர்த்திருக்கோம். அவங்க எல்லாரும் ஓட்டளிக்க வேண்டும்னு சொல்லிட்டு நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் நம்ம நடத்தி கொண்டு வரோம். ரெண்டாவது நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு கான்ஸ்டியூன்சின்னு பார்த்தா அது வந்து அர்பன் ஓட்டர்ஸ். நம்ம ஓட்டிங் பர்சன்டேஜ் நம்ம பார்த்தோம்னா லோவாக இருக்கிறது வந்து குறிப்பாக கார்பரேஷனில் இருக்கக்கூடிய பகுதிகள். அதில் விழிப்புணர்வுக்காக நம்ம வீடியோஸ் தயாரித்து இந்த மாதிரி வீடியோ வண்டியில் வந்து நம்ம சிட்டியில் பல்வேறு இடத்துல வச்சுட்டு நம்ம டிஸ்பிளே பண்ண போகிறோம். கார்பரேஷனில் இருக்கிற மீடியா டவர் மற்றும் அங்கே இருக்கிற ஏவி ஸ்க்ரீன்ஸில் எல்லாத்தையுமே இந்த விழிப்புணர்வு போர்ட்ஸ் வந்து நம்ம வச்சிட்ருக்கோம். அதிகமாக மக்களோட இன்வால்மெண்ட்டுக்காக நம்ம சிட்டியில் இருக்கக்கூடிய பல்வேறு என்ஜிஓஸ், நம்ம ரோட்ரி இருந்தாலும் லயன்ஸ் கிளப் இருந்தாலும் பல்வேறு என்ஜிஓஸ் கூட நம்ம தொடர்ந்து வேலை செஞ்சிட்ருக்கோம். அந்த என்ஜிஓஸ் எல்லாருமே ஒருங்கிணைந்து ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அவங்களோட ஒத்துழைப்பு வாங்கி இந்த முறை நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறது ஏன்னா நம்ம தொடர்ந்து இந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப் இது எல்லாமே வந்து லோவர் ஸ்ட்ராட்டாக தான் கேட்டர் பண்ணுறது. கேட்டட் கம்யூனிட்டிஸ், அதிகமான வருமானம் இருக்கிற பகுதிகளில் அங்கே ஓட்டர் பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்குது. அந்த ஏரியாவில் இந்த என்ஜிஓஸ் இன்வால்வ் பண்ணி அவங்களோட ஒத்துழைப்போடு நம்ம ஓட்டர் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த முறை வந்து நம்ம ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம்.